திருவெண்காடு இந்த ஆலயம் திருவெண்காடு புதன் ஸ்தலம்னு பேர். அது வந்து சுவாதரணீஸ்வரர்னு பேர், சுவாமி பேர். அம்பாள் பேர் வந்து இடுக்கி அம்பாள்னு பேர். அது வந்து புதன் பகவானுடைய ஸ்தலம். திருவெண்காடு நீங்கள் எல்லாரும் போயிருப்பீங்க. கீழ்பெரும்பள்ளம் திருவெண்காடு தெரியும் உங்களுக்கு. திருவெண்காடு ஆலயத்தில் சாதாரணமாக போய் சாமி கும்பிட்றதோட ஒரு நாள் இரவு அங்கே தங்கணும். சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம்னு 3 தீர்த்தம் இருக்குது. இந்த 3 தீர்த்தத்திலையும் நீங்கள் இறங்கி குளிச்சுட்டு, முத நாள் இரவு தங்கி மக்க நாள் இரவு குளிச்சுட்டு போய் சிவனை வணங்கி, அங்கே உள்ள கால சம்சாரமூர்த்தியான அகோரமூர்த்தியும் வணங்கி, இடுக்கி அம்பாளையும் வணங்கி, புதன் பகவானுக்கு அர்ச்சனை செய்து இந்த இடுக்கி அம்பாளை வணங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். சார், ரொம்ப பேர் எனக்கு வம்சம் வளரல, வம்சம் இல்லை, ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருவெண்காடு தான் இருக்கிறதுலே புதனுடைய ஸ்தலம். நம்ம பஞ்சபூதங்கள்ல 5 விரல்ல இதுதான் புதன் விரல்னு பேர். இந்த விரல் தான் புதன் விரல். இந்த புதன் விரல் தான் பச்சை குழந்தைன்னு சொல்லுவாங்க. இதில் தான் பச்சைக்கல் மோதிரம் போடுவாங்க. இந்த குழந்தை என்ன சொல்லுவாங்க? பச்சை குழந்தைம்பாங்க. அதுதான் இந்த புதனுங்கிற ஸ்தலம் தான் குழந்தைக்கு அதிபதி. இப்போ குரு திருச்செந்தூருக்கு சொல்லுவாங்க, குரு வந்து திருச்செந்தூர் சொல்லுவாங்க, குரு ஸ்தலம் வந்து. ஆனால் திருச்செந்தூரை விட புதன் தான் குழந்தைக்கு உகந்தது. குரு வந்து பணத்துக்கு, பெரும் பணத்துக்கு கடல்ல குளிச்சுட்டு திருச்செந்தூர்ல போய் கடல்ல குளிச்சு நீராடி வந்தால் குழந்தை கிடைக்கும், இல்லைன்னா சொல்லலை. இதை விட ரொம்ப முக்கியமான ஸ்தலம், ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய ஸ்தலம் வந்து நீங்கள் திருவெண்காடு. திருவெண்காடு போய் சாமி தரிசனம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க.